தங்கபத்து யிருக்கரிசோல் பேர் காம்போதி ஒரு பாட்டை பா உருண்ட சாப்பிடு நின்னடுத்து ரெண்டு என்ன பாட்டு நல்லா இருக்கும் பூமியில் விலங்கிகள் போல அலையாதே ஆஹா வைதிர இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டு சாப்பிடணுமா பின்னால பாடிட்டு சாப்பிடணுமா சமைக்கும் போதே உங்க அம்மாவ ஒரு தடவை பாட சொல்லு சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் கொண்டாடி பாட சொல்லு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க உன் புள்ள ஊட்டி பொண்டாடி எல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட சொல்லு சரியா போயிடும் ஆஹா பணத்தை அப்புறம் குரங்குகள் போல அலையாதே ஆஹா குரங்குகள் போல அலையாதே வைக்க ஒரு வருமா எனக்கு வைய போல ஐயோ வியாதியை பார்த்தியா அவனுக்கு போகுதுங்கிறா இவனுக்கு போகலைங்குறா அவனுக்கு வருதுங்கிறா இவனுக்கு வரலேங்கிறா தங்கமுத்து ஆ அந்த போறதுக்குண்டார மருந்து எடுப்பா இந்தாங்க இந்தாங்கண்ணா இத மூணு வேளையை பல்லுல விட நல்லா கடிச்சு தின்று இந்தாங்க ஆமா எனக்கு பாட்டு இருக்கு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே பேதி ஆகட்டுமே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே எல்லாம் சரியா தயங்காதே இந்த தலைவன் இருக்கிறான் கல்லே தன்னால வெளிவரும் தயங்காதே உக்காந்தா இடுப்பெல்லாம் அப்ப நில்லு நின்னா முட்டையெல்லாம் வலிக்குது அப்ப படுத்துக்க படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது கஷ்டமான வியாதி தான் வீட்டுல மூட்டை பூச்சி பறந்துருக்கா வச்சிருக்கேன் அதை எடுத்துக்க ரெண்டு பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கல்ல கலக்கி ஏதம் அடிச்சிரு சரியா போயிடும் ஐயோ தா சாவேண்டா நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம் ஊருக்காரங்களுக்கு கஷ்டம் பாட்டு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே உனக்கு ஒரு குழி இருக்கு அங்கே எனக்கோ ஒரு குழி இருக்கு அதே குழி போய் விடு

நான் சாப்பிட்டு வர்றேன் நீ ஹாஸ்பிட்டல் பாத்துக்க யாராவது கஸ்டமர்கள் வந்தா டமால் கூப்பிடு குப்பில் வந்துடுறேன் இருக்கிறதுனால டப்பா நாலஞ்சு உருண்ட அஞ்சாறு கீரை இதுக்கு பேரு ஆஸ்பத்திரியா இங்க பாரு அப்பா தூங்கி மூணு நாள் ஆச்சு நான் நல்லா தூங்க போறேன் ஒரு சத்த வரக்கூடாது புரியுதா What <laughs> ரொம்ப புத்தியால பிள்ளை இப்போ என்ன பண்ற நீ படுத்துக்றேன் நான் பாத்துக்றேன் போ ரெண்டு நாளா ஃபேக்டரிக்கு போல உன்னை பாத்து வரதுنا பாத்து வந்தியா பாத்து சரக்கலாம் அனுப்பிடுங்க எதுக்கு எனக்கு போன் பண்ண சொல்லு அங்க என்ன நடக்குதுனே தெரிய மாட்டேங்குது சரிங்க வணக்கம்ங்க வணக்கம் வைத்தியர் கொண்டு வரல வரலீங்க வைத்தியி மா ஸ்கூலுக்கு நேரம் அவ்வளவு நீ இருமா பார்த்துட்டு இருக்க சிற்படுத்த கால மாட்டான் போய் வண்டி காலை உள்ள அன்னைக்கு என்னமோ திமரா பாட்டெல்லாம் பாடுனேன் இன்னைக்கு ஒண்ணும் தெரியாது அப்பா மாதிரி வர முதலாளி பொண்ணுன்னு தெரியாதுங்க யாரோ ஒரு பொண்ணு நினைச்சு பாடிட்டேன் அந்த பயம் மனசுல என்ன சரி கரெக்டா சாயந்தரம் நாலு மணிக்கு வந்துடணும் என்ன சரிங்க கல்யாணம் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன் சாப்பிட்டு சீக்கிரம் வேலைக்கு வா இன்னைக்கு வைதிகிக்கு ஸ்கூல் லீவ் பா ஸ்கூல் லீவ் உனக்கண்டா பன்னிர ஆயிரத்திட்டு வேலை இருக்குல்ல

ப்பதி ஐந்கல் அப்ப நானும் தேச்சுக்கிறேன். உன் பேர என்ன? பேப்பு அம்மா பேரு? வசண்டி அப்பா பேரு? என்ன டா.. அப்பா பேரு தெரியாதா? அப்பாவே யாருண் தெரியாது.

சரி, தேங்காய் பணம் முந்நூறுவா வந்திருக்கு பத்து இருபது முப்பது அண்ணா பாருங்க

அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சுன்னா ஒரு முப்பது ரூபா தரேங்க இப்படி இருக்கணுங்க அப்புறம் ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சுன்னா இந்த முப்பது ரூபாய் எனக்கு திருப்பி வாங்கிக்கிறீங்க அப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சுன்னா ஐம்பது ரூபாய் எனக்கு திருப்பி கொடுக்குறீங்க நல்லாவே புரியுது இப்ப முன்னூறு ரூபாய் நீங்க எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க நூத்தம்பது ரூபா கொடுத்துட்டேன் நூத்தம்பது ரூபாய் நீங்க எனக்கு கொடுத்துட்டே கொடுத்தாச்சு இன்னும் நீங்க எனக்கு எவ்ளோ தரணும் நூத்தம்பது ரூபா தரணும் என்னென்ன பேச்ச மாத்திட்டு நூத்தி எழுபத்தஞ்சு இல்ல

எப்படிங்க நூத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஐம்பதுங்க நூத்தி எழுபத்தி அவருக்கு வேணா உங்களுக்கு வேணா ஒரு இருபத்தஞ்சா தள்ளுபடி பண்ணுங்க போடா பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துட்டா இருபத்தி ரூபாய்க்கு சாதாரண கதா உலகத்து சம்பாதிச்சிருக்காங்க சொல்றது ஒரு பேச்சுக்கு சொன்னையா என்னைய பேச்சு பெரிய மனுசங்கற பெரிய பல்லு வெச்சிருக்கற இந்த வாயில போய் சொல்றேன் அண்ணா என்ன பேச்சு வேண்டி இருக்க குடுக்க வேண்டிய வரத குடுத்துற நான் குடுக்க வேடி இல்லையா காசா பெரிய காசு 150 ரூபாய் காசு ஒரு நாளைக்கு நான் தனியா இருக்க காசு யாருக்குதேวะ பிச்சை காசு நாளை காசு ஒரு கொறைமா காசு நான் ஏத்துற காசு பெரிய காசு டேய் இந்த புடிங்க யாரே வேணும் காசு காசு என்ன விட்டுக்கிட்டீயா 150 ரூபாய் வக்கிலாதானே

ஒண்ணா நீ போல அன்னு சொல்லிட்டு போலான்னு எங்க உன் பையன் இருந்தா காணும் நீ பண்ண இல்ல நீங்க இல்ல பையன் கோவிச்சிட்டு போயிட்டான்